உலகம் யாவையும் இயங்க வைக்கும் உயிர் இயக்கத்தின் அடிப்படை ஆதாரமாக செயல்படும் அன்பு என்னும் நெஞ்சம் கொண்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் தொடராக இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருந்து இருநூற்றி பத்தொன்பதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி இருபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மணவினை காலம், திருமணம் காண வந்த அந்தணரின் செயல்பாடு. பாடல் எண் இருநூற்றி இருபது. சீல நெஞ்சின் அந்தணர்கள் சிலிர்க்கு வேள்வி விளைத்திருந்தார். காலமெல்லாம் வாழ்கவென்றே கனித்தமிழே அழைத்து வந்தார். மேலான மங்கள நான் மேன்மை செய்யும் மழைக்கு வந்தார். ஆலமரம் போல் தழைக்க அறநெஞ்சை தழைத்துயர்ந்தே. இதுவே அந்த இருநூற்றி இருபதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சீல நெஞ்சின் அந்தணர்கள் சிலிர்க்கு வேள்வி விளைத்திருந்தார் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். சீலம் என்னும் நல்லொழுக்கம் மிகுந்தவரும் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டு அறிவும் பொதுநல ஆர்வமும் உடையவராகவும் வாழும் இல்லறம் நீத்த பெரியோர்களே அறவோர் ஆவர். அவர்களே அந்தணர் என அழைக்கப்படுவோர். அத்தகைய அந்தணர் அங்கே Raman, சீதை முதலானோரின் திருமணங்களை நடத்துவதற்காக உள்ளம் புலகாங்கிதம் அடைந்து உயிரையும் தளிர்க்க வைக்கும் வகையிலான வேள்வியை விளைய வைத்திருந்தனர். காலமெல்லாம் வாழ்கவென்றே கனித்தமிழே அழைத்து வந்தார். அந்த வேள்வியிலே அவர்கள் மணமக்களை வாழ்த்துவதற்காக காலமெல்லாம் இனிதே நிலைத்து வாழும் கனிச்சுவை மிகுந்த மொழியான தமிழ் மொழியின் திருமந்திரம் முதலான தமிழ் வேதங்களால் அம்மணமக்களை வாழ்த்தினர். காலமெல்லாம் வாழும் தமிழால் மணமக்களை வாழ்த்துவதன் மூலம் அம்மணமக்களும் காலமெல்லாம் வாழுவர் என்னும் உறுதியான நம்பிக்கையை அவர்கள் வெளிப்படுத்தினர். மேலான மங்களனான் மேன்மை செய்யும் மழைக்கு வந்தார். மண்ணின் வளத்தை மேன்மை செய்யும் மழை போல் வாழ்க்கையை மேன்மை செய்ய வைக்கும் மங்கள நான் பூட்டும் இன்ப மழையை விளைவிக்கும் நாளாகிய அந்த திருமண நாளை இன்பமாக ஆக்குவதற்காக அந்த அறவோராகிய அந்தணர் வருகை செய்தனர். ஆலமரம் போல் தழைக்க அறநெஞ்சை தழைத்துயர்ந்தே.
அத்துடன் அம்மணமக்கள் ஆல மரங்களைப் போல் தழைத்தோங்கி வாழ வாழ்த்தும் தமது அறம் மிகுந்த நெஞ்சினை கொண்டவர்களாய் தமது நெஞ்சிலே அவர்கள் அறத்தினை தழைத்து வைத்து பண்பில் உயர்ந்தவர்களாய் அங்கே வீற்றிருந்தனர். இதுவே இருநூற்றி இருபதாவது பாடலுக்குரிய விளக்கமாகும். செல்வராமாயணத்தின் இருநூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.